அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா இந்த தர்மத்தை வளர்ப்பது தொடர்பாக பேசுகிற சூரத்துல் பக்கராவினுடைய வசனத்தில் தொடராக அல்லாஹு தாலா இரண்டு சாரார்களை பற்றி பேசுகிறான். ஒரு சாரார் யார் என்று சொன்னால், அவர்கள் தர்மம் செய்கிறார்கள், அந்த தர்மம் அடுத்தவர்களுக்கு காண்பிப்பதற்காக, முகஸ்துதிக்காக தர்மம் செய்யக்கூடியவர்கள், ஏதாவது பிரதிபலனை எதிர்பார்த்து தர்மம் செய்யக்கூடியவர்கள். இவர்களுடைய தர்மத்தை பொறுத்தவரையில் அல்லாஹ் ஒரு உதாரணம் சொல்கிறான். இவர்களுடைய தர்மம் எப்படிப்பட்ட தர்மம் என்று சொன்னால், ஒரு வழுக்கு பாறையில் மண் படிந்திருப்பது போல, ஒரு மழை வந்து அந்த பாறையில் விழுந்தால், மழை என்பது பெய்கிற மழை வந்து அந்த பாறையில் விழுந்தால், மழை பெய்தால் அந்த வழுக்கு பாறையில் இருக்கிற எல்லா மண்ணும் அப்படியே அந்த தண்ணீரால் அடித்து கீழே விழுந்துவிடும். வெறும் பாறையாக அது மாறி இருக்கு. இது அல்லாஹ் சொல்கிற அல் குர்ஆனில் சொல்கிற உதாரணம். முகஸ்துதிக்காக தர்மம் செய்வது, கொடுக்கிறாங்க தான், நிறைய அள்ளி கொடுக்கிறாங்க, எல்லாம் செய்கிறாங்க, தர்மம் தர்மம் என்று செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனா அவங்களோட உள்ளத்துல ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு முகஸ்துதி, அடுத்தவர்கள் புகழணும், அடுத்தவர்கள ஏதாவது எதிர்பார்ப்பு கிடைக்கணும் என்று இந்த முகஸ்துதிக்கு செய்பவர்களுக்கு அல்லாஹ் சொல்கிற உதாரணம் வழுக்கு பாறையில் பட்டிருக்கிற மண்ணை போன்றது. மழை தண்ணி பட்டா அந்த மண் அப்படியே வழிந்து ஓடிவிடும், வெறும் பாறையாக அது இருக்கும். இவர்களுடைய தர்மமும் கொடுக்கிறார்கள் தான், ஆனால் இவர்களுடைய எண்ணம் தூய்மை இல்லை என்ற காரணத்தினால் அவர்களுடைய தர்மம் அந்த வெறும் பாறையை போன்றே மாறிவிடும் என்று அல்லாஹு தாலா உதாரணம் சொல்கிறான். அல்லாஹ் இரண்டாவது உதாரணம் சொல்கிறான், இஹ்லாஸாக அல்லாஹ்வுக்காக மறைத்து ரகசியமாக அல்லாஹுவிடம் மட்டும் அதனுடைய பிரதிபலனை எதிர்பார்த்து தர்மம் செய்யக்கூடியவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கிறான், இவர்களுடைய தர்மத்திற்கு உதாரணம் மேட்டு நிலத்தில் நட்டப்பட்ட பயிரை போன்றது. அதற்கு கடும் மழை பெய்தால் இரட்டிப்பான விளைச்சலை கொடுக்கும். மழையே இல்லை என்றாலும் ஒரு துளி தண்ணீர் அதற்கு போதுமானது, அதிட விளைச்சலை அது கொடுக்கும் என்று அல்லாஹு தாலா உதாரணம் சொல்கிறான். அல்லாஹ் சொல்கிற உதாரணம் இது, ஒரு மேட்டு நிலத்தில் நட்டப்பட்ட பயிரை போன்றது. கடும் மழைண்டாலும் அந்த மழை தண்ணியால சேதம் வராது, டபுள் மடங்கு அதற்கான பிரதிபலனை அது கொடுக்கும். மழையே இல்லை என்றாலும் ஒரு பனித்துளி போன்ற சாதாரண துளி மழை போதுமானது, அதற்குரிய பலனை அது கொடுக்கும். இது இஹ்லாஸாக தர்மம் செய்பவருக்கு உதாரணம். அந்த தர்மத்தால் நிச்சயமாக அவர் பாதுகாக்கப்படுவார். அந்த தர்மம் அல்லாஹு தாலாவிடத்திலே சென்று அடையும் என்பதை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம்.